பல மொழிகளில் நடித்து பிரபலமானவர் தான் நடிகை சுதா சந்திரன். மும்பையில் பிறந்த சுதா திருச்சியில் குடும்பத்துடன் இடம்பெயர்ந்தார். தன்னுடைய பதினேழு வயதில் திருச்சியில் விபத்து ஒன்றில் சிக்கியதில் அவரது கால் பாதிக்கப்பட்டது. காலை அகற்றியாக வேண்டும் என்று மருத்துவர் கூறியதால் செயற்கை காலை பொருத்த வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டார் சுதா சந்திரன். சமீபத்தில் அவர் அளித்த பேட்டியில், அந்த விபத்துக்கு பின் என் வாழ்க்கையை முடித்துக் கொள்ளலாம் என்று நினைத்தேன். என் குடும்பம் தான் எனக்கு ஆதரவாக இருந்து என்னை வழிநடத்தினர். அவர்களால் தான் நான் மீண்டு வந்தேன் என கூறியிருக்கிறார். பரதநாட்டிய கலைஞராக இருந்த சுதா விபத்துக்கு பின் செயற்கை கால் வைத்துக் கொண்டு மேடையில் நடனமாடி அசத்தினார். தமிழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வெளியான தர்மம் படத்தில் அறிமுகமாகி பல படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி எட்டில் விஷால் நடிப்பில் வெளியான சத்தியம் படத்திலும் வேங்கை, சாமி டூ போன்ற படத்திலும் நடித்துள்ள சுதா நாகினி, கலசம், அரசி உள்ளிட்ட சீரியல்களிலும் பல நடித்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலில் உதவி இயக்குநர் ரவி என்பவரை காதலித்த சுதா குடும்பத்தினர் சம்மதம் தெரிவிக்காததால் வீட்டை விட்டு வெளியேறி திருமணம் செய்து கொண்டார். முப்பது வருட திருமண வாழ்க்கையில் குழந்தை வேண்டாம் என்று தற்போது வரை தம்பதியினர் முடிவெடுத்துள்ளனர்.